இணைகின்றார் ஜெர்மனி தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
என் இல்லத்தரசியோடு ஐரோப்பா நெதர்லாந்து ஈந்தோவன் பகுதியில் பணி செய்து கொண்டிருக்கும் என் மகன், என் மகள், அதாவது மருமகள் அவர்களை காணச் சென்றோம். அவர்களோடு ஐரோப்பாவில் பார்த்த இடங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஐரோப்பா 2 எனும் தலைப்பில் என் சீர் விருத்தத்தில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தற்போது நெதர்லாந்து ஈந்தோவன். ஐரோப்பா 2. அழகெல்லாம் ஆட்சி செய்யும் ஏரி என்று சொல்வார், அகங்கூட ஆதிக்கும் ஏரியாதாம் என்பார். அழகெல்லாம் ஆட்சி செய்யும் ஏரி என்று சொல்வார், அகங்கூட ஆராதிக்கும் ஏரியாதாம் என்பார். பழகிடவே வந்தார் போர் பறவைகள்தாம் கொஞ்சும், பூக்களெல்லாம் புன்னகையாய் வரவேற்பு நல்கும். நீராடும் படகாடும் மணமாடும் வண்ணம் நிறைவான தாலாட்டாய் பயணித்தோம் நன்கு. நீராடும் படகாடும் மணமாடும் வண்ணம் நிறைவான தாலாட்டாய் பயணித்தோம் நன்கு. சீரோடும் சிறப்போடும் நெதர்லாந்தில் உள்ள கெய்த்ரோடை கண்ணார களிப்போடு கண்டோம். ஈரடுக்கு தொடர் வண்டியில் இதமாய் சென்றோம். ஈத்துவக்கும் பழமையோடு புதுமையொன்றோ பேசும். யார் அடுக்கி கட்டிடங்கள் வைத்தார்கள் இங்கே, யார் அடுக்கி கட்டிடங்கள் வைத்தார்கள் இங்கே. கோட்டையோடு நீர்மின்னில் சிற்றுண்டி சாலை ஒவ்வொன்றும் கதை கூறும் ஒய்யாரமாக. உளமாடும் உணர்வாடும் தாவரங்கள் ஆடும் இவ்வண்ணம் இருக்கின்ற நெதர்லாந்தில் உள்ள மேஸ்டிக்டை ரசிப்போடு துடிப்போடு கண்டோம். வளம்பாடும் நதியருகே கட்டிடங்கள் கொண்ட வளமை மிகு பூமியான பிரான்சுக்கு சென்றோம். களமாடிய நெப்போலியன் கண்முன் வந்தான், கருத்தினிலே பிரெஞ்சு புரட்சியை பதித்தான். களமாடிய நெப்போலியன் கண்முன் வந்தான், கருத்தினிலே பிரெஞ்சு புரட்சியை பதித்தான். விண்தொடும் பாரிசின் உள்ளே ஈவில் டவர்க்கு மின் தூக்கில் உச்சி வரை ஓப்போடு சென்றோம். கண்களெல்லாம் உலக அதிசயத்தைத்தாம் கண்டு களிப்போடு வேப்பெய்தி வேப்புற்றதம்மா. அன்புறவாய் நட்புறவாய் தொலை உணர்வாய் உய்த்து அறிந்தாற்றும் திரு நைனை விஜயன் அவர் இல்லம் சென்றாங்கே ஜெர்மனியின் எசன் நகரில் கண்டோம். சிறப்பாக வரவேற்று விருந்தோம்பல் செய்தார். நன்றாங்கே கண்டுகளித்தும் வானொலியில்தாம் பங்களிப்பு செய்வித்தும் நன்றாற்றினாரே. என்றென்றும் நற்சேவை செய்து வருகின்ற அக்குடும்பத்தாரை வாழ்த்தி பாராட்டுவோமே. நியதிகள் நிதிக்கு தலையாட்டாததாலே, நீதிகள் நிதிக்கு தலையாட்டாததாலே நீதியாய் நீதிகள் செயலாற்றுவதைக் கண்டோம். செயலாக்கம் செல்போனும் காடும் தான், செயலாக்கம் செல்போனும் காடும் தான் கொண்டு செயல்புரிவார் கடை தேறுவார் சிறப்போடு இங்கு. அன்பான வரவேற்பும் அகங்குளிரும் சொல்லும் அவரவரின் குணமாக இருப்பதையே கண்டோம். பண்பான ஐரோப்பா, பண்பான நெதர்லாந்து, ஜெர்மனியின் உள்ளிட்ட பெல்ஜியமும் பிரான்சினையும் பெருமகிழ்வாய் பார்த்தோம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். தற்போது நெதர்லாந்து ஈந்தோவன்.
ஆமாம், அந்த அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார். தாங்கள் மேற்கொண்ட சுற்றுலா ஐரோப்பாவின் பார்த்த நகரங்களை பற்றி அழகாக பதிவு செய்திருந்தார். எங்கு பார்த்தாலும் அழகான நீர்வீழ்ச்சிகளும் பூக்களும் அவர்களுடைய மனதை கவர்ந்திருக்கிறது. நேர்த்திகளும் ஒழுங்குகளும் அவர்களை கவர்ந்திருக்கிறது. மற்றும் நெப்போலியனின் அழகான பாரிஸ் அவர்களை கவர்ந்திருக்கிறது. ஆமாம், அருமையாக தான் கண்ட காட்சிகளை கவிதையாக்கி வானொலி வந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. நன்றி ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைய கவிதை களத்தை அலங்கரிக்க அடுத்து இணைகின்றார்.